Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு மனசார வாராகி அம்மனை வேண்டிக்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு மகா சிவராத்திரி தினம். அந்த தினத்தில் நம்ம வீட்டில் எப்படி நான் பூஜை பண்ணேன் அப்படிங்கிறதையும், நான் வந்து நேத்தி சிவராத்திரி தினவை எப்படி கொண்டாடினேன் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நேற்றுக்கே நான் வந்து கிளாஸ் போயிட்டு வந்து ஈவினிங் போல் தான் நான் வந்து வீட்டு வேலை எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வியாழக்கிழமையே நம்ம வந்து வேலையெல்லாம் முடித்ததுனால நேற்றுக்கு எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. சாயந்தரம் வந்ததுமே வந்து பசங்களை கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு 6 மணிக்கு போல் தான் நான் வந்து விளக்கேற்ற ஆரம்பித்தேன். நேற்றுக்கு வந்து சிவராத்திரி அப்படிங்கிறதுனால சரி பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம சிவன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து வச்சுருந்தேன். பட் ஆனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும் இல்லையா, நம்ம பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம், கூட யாராவது ஒருத்தர் இருக்கணும். அதனால் சரி ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க வந்து சரி நைட்டு வந்ததும் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, 4 ஜாம பூஜை நடக்கும், அதனால் நம்ம மெயினாக வந்து ஒரு 2 பூஜையாவது நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஸோ அது அர்த்த ஜாம பூஜையாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது அப்படின்ட்டு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதே மாதிரி அவங்க வர டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 11:30 மணிக்கு வருவாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ பசங்க கிட்ட சொல்லியே வச்சுருந்ததுனால அவங்களும் வந்து தூங்காமல் அப்படியே விழிச்சிருந்து கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க ஏதோ ஃபன் பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து நான் பஞ்சகவ்ய விளக்கு வந்து வீட்டில் ஏற்றிருந்தேங்க. வெள்ளிக்கிழமை தோறும் இந்த பஞ்சகவ்ய விளக்கை நம்ம ஏற்றணும் அப்படின்னா வீடு முழுவதுமே நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு யாகம் செய்த பலன் அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. ஏன்னா பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது வந்து கோமாதா கிட்ட கிடைக்கக்கூடிய பொருட்கள் 5 பொருள். அந்த 5 முக்கியமான பொருளை கொண்டு தான் அந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ அதை வச்சு நாம் வந்து விளக்கேற்றும் பொழுது அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாமி கும்பிடும் போதெல்லாம் கொட்டாவியாக வரும். அது ஏனே ஒரு ரீசன் தெரியாது, அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. அதே மாதிரி ஒரு விஷயம் நம்ம தொடரணும்னு நினச்சா அந்த வீட்டில் வந்து தடை இருந்துக்கிட்டே இருக்கும். எதையுமே நம்மளால் வந்து கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. இந்த மாதிரிலாம் நம்ம பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக பஞ்சகவ்ய விளக்கு வாங்கி உங்கள் வீட்டில் தொடர்ந்து 48 நாள் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு அந்த கொட்டாவி விடுற பிரச்சனையாகட்டும், அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக அது நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாத்தையுமே வந்து அதை நீக்கிடும். ஏன்னா ஒரு யாகம் செய்த பலன் நமக்கு கொடுக்குது இல்லையா. ஈஸியாக நம்மளால் வந்து ஒரு ஹோமம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் வருஷத்தில் ஒரு தடவை ஹோமம் பண்ணணும் அப்படின்னா அது முடியாத காரியம் நம்ம. ஆனால் பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் ஒரு விளக்கு 5 ரூபாய் அப்படின்னு விற்கும். நீங்கள் வந்து அதை ஒரு பல்காக வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு 48 நாள் தொடர்ந்து இந்த விளக்கை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா மாலை பொழுதுல நீங்கள் ஏற்றி பாருங்களேன், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வலைகளை நீக்கக்கூடியது, கண் திருஷ்டியை போக்கும். நம்ம யாகத்தையே நம்ம எதுக்காக செய்கிறோம்? நம்ம வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் இருக்கணும், அந்த இடத்துல தெய்வங்களுடைய நடமாட்டம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு பூஜை யாகம் எல்லாமே பண்ணுவோம். ஸோ அது எல்லாத்தையுமே கண்டிப்பாக இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து கொடுக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 30 முக்கோடி தேவர்கள் எல்லாருமே வாசம் செய்யக்கூடிய கோமாதா கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய கோமியம், சாணம், பால், தயிர், நெய், இந்த 5 பொருள். ஸோ இதை வச்சு நம்ம இந்த விளக்கு செஞ்சு நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இது மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து 48 நாள் செஞ்சு பாருங்களேன். அந்த வீட்டில் பெரிய அளவில் மாற்றம் தெரியும். உங்கள் வீட்டில் வந்து இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்கூடாகவே மாறும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பயங்கரமாக இது வந்து பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபாஸ்டிங்லாம் நேற்று இல்லைங்க. ஆனால் வந்து சிவன் கோவிலுக்கு போகணும். ஏன்னா சிவராத்திரிக்கு இதுதான் நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து நைட்டில் போய் நான் வழிபடணும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். எனக்கு வந்து இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேனே தவிர தனியாக நான் போனது கிடையாது. ஆனால் இதுதான் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு முறையாக நான் போக போகிறேன். ஸோ எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த டைம்லலாம் நம்ம அம்மா அப்பாலாம் வந்து கூட்டிகிட்டு போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ என் பிள்ளைங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அவங்க எல்லாமே ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. ஓம் சிவாய மந்திரத்தை உட்காந்து அழகாக தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் என்கிட்ட கேட்பாங்க, நான் சொல்லுவேன். ஸோ அது எல்லாமே வந்து கேட்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஆர்வத்தை நம்ம கொஞ்சம் தூண்டி விடும்பொழுது அவங்களுக்கு இன்னுமே இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிடும். ஸோ ரொம்ப ஜாலியாக வந்து விபூதி எடுத்து பட்டெல்லாம் போட்டுட்டு ஓம் நமச்சிவாய தியானம்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் ரொம்பவே ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு. ஸோ கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் தான் இந்த மாதிரிலாம் குழந்தைங்க ஈடுபாட்டோடு செய்ய முடியும். ஸோ அந்த விஷயத்தில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அதுக்கப்புறம் நான் விளக்கேற்றி முடிச்சதுமே நான் குழந்தைங்களுக்கு டிஃபன்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க எல்லாமே சாப்பிட்டுட்டாங்க. தம்பி மட்டும் தூங்கிட்டாங்க. அதனால் அவன் தூங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம எப்படி போகிறது, அந்த டைமில் வந்து மிட் நைட் வேற பசங்களை கூட்டிகிட்டு போகணுமா, கடவுளே எனக்கு எதுனா வழிகாட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டேன். ஆனால் பாப்பா வந்து ஸ்டபனாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்தாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா பிள்ளை முழிச்சிருக்காளே, சரி கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து தம்பியை எழுப்பிட்டு அவனை கிளப்பி அதுக்கப்புறம் நாங்கள் வந்து 4 பேரும் போயிட்டோம். ஸோ போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுங்க. ரொம்பவும் ஜாலியாக இருந்துச்சு. பசங்க வந்து ரொம்ப ஜாலியாக இந்த டைமில் நம்ம ட்ராவல் பண்ணுறத அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கேட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அபிஷேகம் பண்ணும்போது அவங்க வந்து அங்கே சிக்னல் கொடுக்கும்பொழுது அங்கே வெளியெல்லாம் வந்து மேலதாளம் எல்லாமே அழகாக வந்து முழங்கி அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி விட்டாங்க. நாங்கள் போயிட்டு அழகாக வந்து கருவறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். ஸோ ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அதனால் அங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அங்கே சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு பக்கத்தில் முத்தாம்பிகை அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மணி 3 மணி ஆயிடுச்சு. ஸோ அங்கே போயிட்டு அப்படியே பக்கத்தில் ஒரு கடையில் போயிட்டு டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இந்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.